துஆவுடைய ஒழுக்கம் என்ன? எந்தெந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான்? எந்தெந்த இடத்திற்கு சென்று நாம் துஆ செய்தால் நம்முடைய துஆ கபூலாகும்? துஆவுடைய ஒழுக்கம் என்ன? அதாவது அல்லாஹ்விடத்தில் நமக்கு ஏந்தி துஆ செய்யும் பொழுது எந்த ஒழுக்கத்தோடு எப்படியெல்லாம் துஆ செய்வது, இந்த 10 ஒழுக்கங்களோடு நம்ம துஆ கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் கேட்கக்கூடிய ஹாஜத்துகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான், நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். இந்த 10 ஒழுக்கங்களை நம்முடைய இந்த துஆவில் பேணிக் கொள்ள வேண்டும். முதலாவது, உணவு மற்றும் சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும். இரண்டாவது, துஆ செய்வதற்கு முன்பதாக சதகா அல்லது தொழுகை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு துஆ செய்வது. மூன்றாவது, நாம் செய்த நல்ல காரியங்களை அல்லாஹ்விடம் முன்வைத்து, யா அல்லாஹ், இதன் பொருட்டால் நான் என்னுடைய வாழ்க்கையில செய்த இந்தந்த அமல்களின் பொருட்டால் இந்த துஆவை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் நம்முடைய நல்ல விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் முன்வைப்பது. நான்காவதாக, துஆ செய்யும் பொழுது ஒதுவோடு துஆ செய்ய வேண்டும். ஐந்தாவது, கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது. ஆறாவது, அல்லாஹ்வை புகழ் செய்வது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதியதற்கு பிறகு நாம் துஆ செய்வது. ஏழாவது, நம்முடைய கைகளை நெஞ்சிற்கு நேராக இதயத்திற்கு நேராக வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது. எட்டாவது, ஒழுக்கமாக அமர்ந்து பணிவாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது. ஒன்பதாவதாக, அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ செய்வது. பத்தாவது, நபிமார்களுடைய வசீலாவை அல்லாஹ்விடத்தில் சொல்லி அதற்கு பிறகு துஆ செய்வது. உதாரணமாக, யா அல்லாஹ், நாம் செய்த இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக என்ற வசீலாவோடு நம்முடைய துஆக்களை, இந்த 10 நிபந்தனையோடு நம்முடைய துஆ அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்து அருள்வான். எந்தெந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான்? அதாவது எந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட நம்ம துஆ செய்தோம் என்பதாக சொன்னால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். இந்த 11 நேரங்கள் இருக்கிறது. இந்த 11 நேரங்களில் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தோம் என்று சொன்னால், நம்முடைய தேவைகளை அல்லாஹ்ட்ட கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லேஷான் முதல் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். முதலாவது, இரவின் கடைசி பகுதியில், அதாவது தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய துஆக்கள் நிச்சயமாக கபூல் செய்வான். இரண்டாவது, ஜும்ஆவுடைய நாளில் நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஜும்ஆவுடைய நாளில் நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். மூன்றாவது, லைலத்துல் கத்ருடைய இரவில் நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். நான்காவது, பாங்கு சொல்லும் போது நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய துஆக்கள் கபூலாகும். ஐந்தாவது, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு தொழுகிறோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஃபஜ்ர், லுஹர், அஸர், மக்ரிப், இஷா, இந்த 5 தொழுகைக்கு பிறகு நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்கிறான்.
ஆறாவதாக சஜிதாவில் கேட்கப்படும் துஆக்கள். சஜிதாவில் அல்லாஹ்ட்ட நம்ம மன்றாடி கேட்டோம் என்பதாக சொன்னால் நிச்சயமாக துஆ கபூல் ஆகும். ஏழாவது, குர்ஆனை ஓதி அதற்கு பிறகு நாம் கேட்கக்கூடிய துஆக்களையும் அல்லாஹ் துஆ கபூல் செய்கிறான். எட்டாவது, நோன்பு வைத்து இஃப்தாருடைய நேரத்தில், குறிப்பாக ரமதானுடைய காலங்களில் நாம் நோன்பு வைத்ததற்கு பிறகு இஃப்தாருடைய அந்த நேரத்தில், அந்த இஃப்தார் வருவதற்கு நேரம் வருவதற்கு முன்பதாக உட்கார்ந்து துஆ செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா அந்த துஆவையும் கபூல் செய்து விடுகிறான். ஒன்பதாவதாக, பராத்தினுடைய இரவில், அதாவது ஷபே பராத் என்று சொல்கிறோம் இல்லையா, ஷாபானுடைய மாதத்தில் 15வது இரவுல ஷபே பராத்துடைய அந்த இரவில் நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை நிச்சயமாக கபூல் செய்து விடுகிறான். இதே போன்று நாம் பெற்றோர்களுக்கு ஹித்மத் செய்ததற்கு பிறகு, அவர்களுக்கு பணிவிடை செய்ததற்கு பிறகு அந்த பெற்றோர்கள் நமக்காக வேண்டி துஆ செய்தார்கள் என்பதாக சொன்னால் அல்லாஹ் உடனடியாக அந்த துஆவை கபூல் செய்கிறான். இதே போன்று பயணத்தில் நாம் செல்லும் பொழுது அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்து விடுகிறான். எந்தெந்த இடத்திற்கு சென்று நாம் துஆ செய்தால் நம்முடைய துஆ கபூல் ஆகும்? உதாரணமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம், எங்கேயாவது போய் துஆ செய்யணுமா? அப்படி போய் துஆ செஞ்சா எங்க போய் துஆ செஞ்சா நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகும்? இந்த 11 இடங்கள் இருக்கிறது. இந்த 11 இடத்துல நம்ம போய் அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சோம் என்பதாக சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்து விடுகிறான். முதலாவதாக பைத்துல்லாஹ் காபால போய் நம்ம துஆ செஞ்சோம் என்பதாக சொன்னா அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவது, மஸ்ஜிதே நபவி மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல போய் நம்ம துஆ செஞ்சோம் என்பதாக சொன்னா அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்து விடுகிறான். மூன்றாவதாக முல்தசிம், அதாவது ஹஜ் உம்ரா போனவங்களுக்கு தெரியும், முல்தசிம்ல போய் நம்ம துஆ செஞ்சோம்னு சொன்னா அந்த துஆவை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்கிறான். நான்காவதாக மீசாபே ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய காபாக்கு மேல ஒரு இடம் இருக்கிறது, அந்த இடத்துல நம்ம நின்று துஆ செஞ்சாலும் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். ஐந்தாவது, பைத்துல் முகத்தஸ்ல போய் நாம் துஆ செஞ்சோம் என்பதாக சொன்னா அந்த துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஆறாவதாக மகாமே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய காபாக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்கிறது, அந்த இடத்தில் நம்ம துஆ செஞ்சாலும் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கிறான். ஏழாவதாக சஃபா மர்வால நம்ம துஆ செஞ்சோம்னு சொன்னா அங்கேயும் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கிறான். எட்டாவதாக அரஃபா மைதானத்தில் கேட்கப்படுகிற துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஒன்பதாவதாக ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும் பொழுது நம்ம என்ன நியத் செஞ்சு குடிப்போமோ அந்த நியத்தை, அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்து விடுகிறான். பத்தாவதாக மஷாரி ஹராம், முஸ்தலிஃபா போன்ற இடங்களில், இது ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் அங்க போய் துஆ செஞ்சாங்க என்பதாக சொன்னா அவர்களுடைய துஆ நிச்சயமா அல்லாஹ் கபூல் செய்கிறான். பதினோராவதாக ருக்னே யமானி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது, அந்த இடத்துல நம்ம துஆ கேட்டாலும் நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகும். 12வதாக ஹஜ்ருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ஒரு கல், அந்த கல்லுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு துஆ செஞ்சாலும் நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகும்.
இறுதியாக உலகத்தினுடைய எந்த மூலையில் நாம் இருந்தாலும் நாம் மன தூய்மையோடு அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சோம் என்பதாக சொன்னா, இஹ்லாஸாக அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சோம் என்பதாக சொன்னா, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லேஷானு தஆலா உலகத்தினுடைய எந்த மூலையில் நாம் இருந்தாலும் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்து விடுவான். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய எல்லா விதமான துஆக்களை கபூல் செய்து அருள்வானாக. நம்முடைய வியாபாரத்தில் பர்க்கத் செய்து அருள்வானாக. நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து அருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயாளியாக இருக்கிறார்களோ அவர்களுடைய நோயை குணமாக்குவானாக. அவர்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை ஷிஃபாவை அல்லாஹ் தந்து அருள்வானாக. ஆமீன்.